வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரிப்பு, முறிந்து வீழ்ந்த 59 மரங்கள், முக்கியமான வீதிக்கு நாளை பூட்டு. உடன் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும் கடற்றொழிலாளர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. முடங்கும் கல்வி நடவடிக்கைகள், பணிப்புறக்கணிப்பில் குதிக்கும் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள். பொது தேர்தல் நடத்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை, தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. சமூக ஊடக கணக்குகள் தடை, அமைச்சர் விடுத்துள்ள எச்சரிக்கை. மியன்மாரில் சிக்குண்ட இலங்கையர்களை மீட்க தாய்லாந்து செல்லும் எதிர்க்கட்சியினர். பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு. வைத்தியசாலையில் பிறந்த சிசு உயிரிழப்பா மாயமா கதரும் இளம் தாய். ரயில் பாதைக்கு அருகில் தலையில் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட இளைஞனின் சடலம். தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக தீவை சுற்றியுள்ள கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படலாம். எனவே மீள் அறிவித்தல் வரை மீன்பிடித்தல் மற்றும் கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடற்றொழில் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதியில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் கடற்றொழில்களில் ஈடுபடுவோர் இருப்பின் அவர்கள் விரைவில் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கடற்றொழில் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அத்துடன் தற்போது பெய்து வரும் பருவமழையினால் அனர்த்தம் ஏற்பட்டால் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர அழைப்பு இலக்கமான 117க்கு அறிவிக்குமாறு திணைக்களமானது மக்களை கோரியுள்ளது. இதேவேளை அத்தனகலு ஓயா, கலனி, கலு, கிங் மற்றும் நில்வலா ஆகிய ஆறுகளில் இன்று காலை நிலவரப்படி நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. ஆறுகளில் நீர்மட்டம் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் உள்ளதாக நீர்ப்பாசன பணிப்பாளர் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மேற்குறிப்பிட்ட ஆறுகளை அண்மித்த தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கொழும்பு மாவட்டத்தில் 59 மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதாக கொழும்பு மாநகர சபையின் காணி மற்றும் சுற்றாடல் அபிவிருத்தி பணிப்பாளர் பொறியியலாளர் மனோஜ் ரணசிங்க தெரிவித்துள்ளார். அவற்றில் 19 மரம் முறிந்து வீழ்ந்த சம்பவங்கள் கொழும்பு விகாரமாதேவி பூங்காவில் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மரம் முறிந்து வீழ்ந்ததன் காரணமாக பல பிரதேசங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இவ்வாறு முறிந்து வீழ்ந்த மரங்களை அகற்றுவதற்கான பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கீழ் கடுகண்ணாவை பகுதி நாளை மூடப்பட உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அந்த பகுதியில் உள்ள ஆபத்தான கற்பாறைகள் அகற்றப்பட உள்ளதன் காரணமாக மேற்படி பகுதியானது மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை 2 மணித்தியாலங்களுக்கு அந்த பகுதி மூடப்பட உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மேலும் தெரிவித்துள்ளது.
வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளனர். கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேசிய ஆசிரியர் சங்கத்தின் அமைப்பாளர் AMMG Bandara இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் 30ஆம் மற்றும் 31ஆம் திகதிகளில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சுகவீன விடுமுறையை அறிவித்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக தேசிய ஆசிரியர் சங்கத்தின் அமைப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். சில அரசியல் கட்சிகள் மற்றும் சில சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்து சர்வஜன பலய என்ற புதிய கூட்டணி ஒன்றை இன்று ஆரம்பித்துள்ளன. ஒன்றிணைந்து கட்டியெழுப்பும் நாடு மகிழ்ச்சி நிறைந்த நாடு என்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. பிவித்துருகல உரிமைய தேசிய சுதந்திர முன்னணி, மௌபிம ஜனதா கட்சி, ஜனநாயக இடதுசாரி முன்னணி, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட மேலும் சில அரசியல் கட்சிகள் இந்த கூட்டணியுடன் இணைந்துள்ளன. இந்த கூட்டணிக்கான உடன்படிக்கையில் கைசாத்திடும் நிகழ்வு கொழும்பில் இன்று காலை இடம்பெற்றது. இந்த ஆண்டில் பொது தேர்தல் நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பிரதானி AL Ratnayake தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டுமாயின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டில் தேர்தலுக்காக 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிதியானது முழுக்க முழுக்க ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் நோக்கில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் அதன் பின்னர் பொது தேர்தல் நடத்துவதற்காக நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் மட்டுமே இதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சில சமூக ஊடகங்கள் திட்டமிட்ட அடிப்படையில் சேறு பூசல்களில் ஈடுபட்டு வருவதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சில சமூக ஊடகங்களை பயன்படுத்தி கிரிக்கெட் விளையாட்டின் மீது ஆபத்தான சேறு பூசல்கள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதன்முறையாக கோல்ஃப் அகாடமி ஒன்றை ஆரம்பித்து வைத்து நேற்று உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சேறு பூசல்களில் ஈடுபடும் சமூக ஊடகங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக LPL போட்டித் தொடரின் தம்புள்ள கழகம் தொடர்பிலான சம்பவத்தில் என் மீதும் சனத் ஜெயசூரிய மீதும் குற்றம் சுமத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். விளையாட்டு குற்ற செயல்களை தடுக்கும் சட்டத்தை தாமே அறிமுகம் செய்ததாகவும் உலகில் எங்குமில்லா வலுவான சட்டம் இலங்கையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய ஆன்லைன் சட்டத்தினூடாக சேறு பூசுவோரின் சமூக ஊடக கணக்குகள் தடை செய்யப்படும் என அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மியன்மார் சைபர் குற்ற வலயத்தில் சிக்குண்ட இலங்கையர்களை மீட்பதற்கான ராஜதந்திர மட்ட பேச்சுவார்த்தை நிமித்தம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று தாய்லாந்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான வசந்த ஜாப்பா பண்டார, JC Alawathuwala மற்றும் சுஜித் சஞ்சய் பெரேரா ஆகியோர் இன்று அதிகாலை நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளனர். குறித்த குழுவினர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை 1:10 அளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமூடாக தாய்லாந்தின் பேங்காக் நோக்கி சென்றுள்ளனர். மியன்மார் சைபர் குற்ற வலயத்தில் சிக்குண்ட இலங்கையர்களை மீட்பது தொடர்பாக மியன்மார் மற்றும் ரஷ்யாவில் 5 நாட்கள் தங்கியிருந்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாகாண சபைகளுக்கு காணி போலீஸ் அதிகாரங்களை முழுமையாக அமுல்படுத்த தான் தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனக்கு உறுதியளித்ததாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். யாழில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே சுமந்திரன் MP இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சஜித் பிரேமதாச மே 1ஆம் தேதி மே தின கூட்டம் ஒன்றிலே 13ஐ முழுமையாக அமல்படுத்துவேன் என்று பகிரங்கமாக அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து வந்த பாராளுமன்ற அமர்வு வேளையிலே நான் சஜித்தை சந்தித்த போது அவர் தானாக என்னிடத்திலே வந்து நான் சொன்ன அறிவிப்பை செவிமடுத்தீர்களா என்று கேட்டார். நான் சொன்னேன், நோ, செவிமடுத்தேன் என்று சொன்னபோது அவர் சொன்னார், 13ஐ முழுமையாக என்று நான் சொல்லியிருக்கிறேன், காணி போலீஸ் அதிகாரம் உட்பட என்று தானாகவே எனக்கு சொன்னார். இது அவர் சொன்னதைத்தான் நான் சொல்கிறேன், அவர் செய்வார் என்று நான் சொல்ல இல்லை, அவர் இதை எனக்கு சொன்னார், தானாக சொன்னார். நான் அவருக்கு சொன்னது, அது நல்ல விடயம், நீங்கள் ஒருவர் தான் அந்த முழுமையானது என்று இது இப்போதைக்கு அறிவித்திருக்கிறீர்கள். ஆனால் சென்ற ஜனாதிபதி தேர்தலிலே நீங்கள் போட்டியிடுகிற போது உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே 13ஐ தாண்டி செல்வதை பற்றி பல விடயங்களை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இருக்கிற 12 13 விடயங்களை படித்து அறிந்து அது நாங்கள் உங்களுக்கு கொடுத்த வேண்டுகோள்களையும் அடிப்படையாக கொண்டது என்பதை வைத்துத்தான் நாங்கள் உங்களுக்கு ஆதரிப்பதான தீர்மானத்தை எடுத்திருந்தோம். ஆகையினாலே 13ஓடு நின்றுவிட்டால் எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் என்று நினைக்க வேண்டாம். கடந்த தேர்தலிலே நீங்கள் கொடுத்ததையும் ஒரு தடவை படித்து பார்த்து எங்களுக்கு உங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லுங்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வெலிகம படவல பத்தேகம ஆரம்ப பாடசாலைக்கு அருகில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. மற்றொரு துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இதனால் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எதிர்கால செயற்பாடுகளை வேறு இடத்திலிருந்து முன்னெடுப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் கட்சி தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகமன்றி எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளுக்கு கொழும்பிலுள்ள மற்றொரு இடம் பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. தற்போது நிலவும் அரசியல் நெருக்கடி மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் காரணமாக அரசியல் விவகாரங்கள் மற்றும் தொகுதிகள் மாவட்ட அமைப்பாளர்களை நிரந்தரமாக கூட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி புதிய அரசியல் நிலையம் ஒன்றை ஆரம்பித்து எதிர்வரும் அரசியல் விவகாரங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நாடளாவிய ரீதியில் உள்ள மாவட்ட தொகுதி அமைப்பாளர்களை கொழும்புக்கு வரவழைக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தரும் வாகனங்கள் தொடர்பில் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தரும் வாகனங்கள் சாரதிகளின்றி விமான நிலையத்திற்கு அருகில் நிறுத்தி வைக்க தடை செய்யப்பட்டுள்ளதாகவும், விமான பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக வருகை தரும் வாகனங்கள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் வருகை முனையத்தை விட்டு வெளியேற வேண்டும். அத்துடன் 30 நிமிடங்களுக்கு மேல் விமான நிலையத்திற்கு அருகில் சுற்றித் திரியும் வாகனங்களின் சாரதிகளுக்கு கட்டணம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறையில் பிரசவத்தின் போது உயிரிழந்ததாக கூறப்படும் குழந்தையின் சடலத்தை தமக்கு காட்டுவதற்கு மாத்தறை புதிய மாவட்ட வைத்தியசாலையின் பணிக்குழாமினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என அந்த குழந்தையின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சடலம் தொடர்பில் வைத்தியசாலை பணிக்குழாமினர் 3 தடவைகள் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை வெளியிட்டமை தொடர்பில் பலத்த சந்தேகம் நிலவுவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். மாத்தறை வெலிகம பகுதியைச் சேர்ந்த 24 வயதான காவிந்தியா மதுஷானி தனது முதல் குழந்தையை பிரசவிப்பதற்காக மாத்தறை புதிய மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 22ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மதுஷானி தனது முதல் குழந்தையை பெற்றெடுத்துள்ள போதும் பின்னர் குழந்தை இறந்ததாக மருத்துவமனை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இதற்கமைய வைத்தியசாலையின் பிரேத அறையில் உள்ள சடலத்தை அடக்கம் செய்ததற்காக மாத்தறை மாநகர சபைக்கு 2500 ரூபாய் பணம் செலுத்தி பற்று சீட்டை கொண்டு வருமாறு வைத்தியசாலை பணிக்குழாமினர் உறவினர்களிடம் தெரிவித்துள்ளனர். அதன்படி உரிய தொகையை மாநகர சபைக்கு செலுத்த நடவடிக்கை எடுத்திருந்தனர். எனினும் குழந்தையின் சடலத்தை தந்தையிடம் காட்டாமல் புதைத்தமை தொடர்பில் வைத்தியசாலை ஊழியரிடம் உறவினர்கள் வினவிய போது சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த குழந்தையின் சடலத்தை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் உறவினர்கள் நேற்று முன்தினம் இரவு வரை வைத்தியசாலையில் காத்திருந்த போதிலும் வைத்தியசாலை பணிக்குழாமினர் எவரும் சடலம் தொடர்பில் உறுதியான அறிவிப்பை வெளியிடவில்லை என தெரிய வருகின்றது. கொழும்பு காலி முகத்திடல் மைதானத்தில் சமய நிகழ்வுகள் தவிர்ந்த ஏனைய நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் பலம் பெற்ற சில குழுவினர் பலவந்தமாக கேளிக்கை விளையாட்டுகள் அடங்கிய திருவிழாவை நடத்தி வருவதாக துறைமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விழாவை உடனடியாக நிறுத்துமாறு இலங்கை துறைமுக முகாமைத்துவ மற்றும் ஆலோசனை சேவைகள் நிறுவனம் கொழும்பு காலி முகத்திடல் ஏற்பாட்டாளர்களுக்கு அறிவித்துள்ளது. காலி முகத்திடல் மைதானத்தை சமய விழாவிற்காக முன்பதிவு செய்வதற்காக 45 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் ஏற்பாட்டாளர்கள் சுமார் 20 லட்சம் ரூபாவையே குறித்த நிறுவனத்திற்கு இதுவரை செலுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. அறகலைய போராட்டத்தின் பின்னர் கொழும்பு காலிமுகத்திடல் மைதானத்தில் மத நிகழ்வுகள் தவிர வேறு எந்த நிகழ்வுக்கும் இடமளிக்க வேண்டாம் என அமைச்சரவை தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை இணையவழி முறையின் ஊடாக விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஜூன் 14ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு இணையவழி விண்ணப்பங்கள் நிறுத்தப்படும். விண்ணப்பங்களை ஏற்கும் இறுதி திகதி எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்பட மாட்டாது. அரசு பாடசாலைகள் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பாடசாலைகளில் ஐந்தாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர்கள் மட்டுமே புலமை பரிசில் தேர்வில் பங்கேற்க முடியும். இதேவேளை கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இந்த வாரம் வெளியாகும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் இன்று அல்லது நாளை பெறுபேறுகள் வெளியாகும் என சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நம்ப வேண்டாம் என பரீட்சைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முருகன் கோவில் பகுதியில் உள்ள காட்டு பகுதியில் புதையல் இருப்பதாக அடையாளம் காணப்பட்ட இடத்தில் மன்னார் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அகழ்வு நடவடிக்கை இன்றைய தினம் காலை இடம்பெற்றது. பேசாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முருகன் கோவில் பகுதியில் உள்ள காட்டு பகுதியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் நிலையில் கடற்படை அதிகாரி ஒருவர் உட்பட 8 பேர் கடந்த சனிக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக பேசாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். பேசாலை போலீசார் குறித்த 8 பேரையும் விசாரணைகளின் பின் மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த நபர்களை இன்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் குறித்த காட்டுப்பகுதியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுக்க பேசாலை போலீசாரின் கோரிக்கைக்கு நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். அதையடுத்து மன்னார் பேசாலை போலீசார் மற்றும் உரிய திணைக்கள அதிகாரிகளின் மேற்பார்வையில் குறித்த பகுதியில் அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்றது. பெக்கோ இயந்திரம் பயன்படுத்தி அகழ்வு பணிகள் நடைபெற்ற போதும் எவ்வித பொருட்களும் அங்கு மீட்கப்படவில்லை. மேலும் அகழ்வு பணியின் போது புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்க ஊடகவியலாளர்களுக்கு பேசாலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அனுமதி வழங்கவில்லை. இதேவேளை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய குறித்த 8 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணுமாறு கோரி திருகோணமலை கந்தலாய் முள்ளிப்பத்தானை சிங்கள வித்தியாலய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களால் இன்று காலை திருகோணமலை கொழும்பு பிரதான வீதியின் 96வது குறுக்கு வழியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் தம்பலகாமம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வந்து வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தினார். அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கந்தலாய் கல்வி வலய கல்வி பணிப்பாளர் காமினி பண்டாரவை அழைத்து பெற்றோருடன் கலந்துரையாடினார். அந்த கலந்துரையாடலில் ஏற்பட்ட உடன்பாட்டின்படி இன்னும் ஒரு வாரத்தில் கோரிக்கைக்கு தகுந்த பதில் வழங்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கம்பகா மீரிகம பிரதேசத்தில் ரயில் பாதைக்கு அருகிலிருந்து தலையில் பலத்த காயங்களுடன் ஆணொருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக மீரிகம போலீசார் தெரிவித்தனர். மீரிகம வில்வத்த பிரதேசத்தைச் சேர்ந்த சந்திம லக்மால் பெரேரா என்ற 28 வயதுடைய இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவர் நேற்று தானம் வழங்கும் நிகழ்வொன்றிற்கு சென்றுள்ள நிலையில் மீண்டும் வீடு திரும்பவில்லை என இவரது தந்தை போலீசாரிடம் முறையிட்டுள்ளார். உயிரிழந்தவரது சடலமானது அவரது வீட்டிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரயில் பாதைக்கு அருகிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.